மாணவர் கழகத்துடைய செயலாளர் மாணவர் ஆ. புகழேந்தி அவர்கள் வரவேற்புரையாற்றுவார்கள்.
வடசென்னை மாவட்ட திராவிட மாணவர் கழக சார்பாக புரட்சியாளர் பாபா அம்பேத்கர் அவர்களின் நூத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்த நாள் பொதுக்கூட்டத்திற்கு தலைமை ஏற்கவுள்ள மாவட்ட மாணவர் கழக தலைவர் சா சஞ்சய் அவர்களையும், தொடக்க உரை ஆற்றவுள்ள மாவட்ட மாணவர் கழக தலைவர் மாவட்ட இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு ஓட்டேரி கார்த்திக் அவர்களையும், மாவட்ட செயலாளர் புரசை ஆ அன்புச்செல்வன் அவர்களையும், மாநில இளைஞரணி துணை செயலாளர் சோ சுரேஷ் அவர்களையும், மாவட்ட தலைவரும் வழக்கறிஞருமான மாண்புமிகு தலைவர் பா தளபதி பாண்டியன் அவர்களையும், காப்பாளர் கி ராமன் ராமலிங்கம் அவர்களையும், பெரியார் பெரியார் பொது தொண்டன் பெருந்தொண்டன் தியாகராசன் அவர்களையும், இளைஞி ஒண்ணுமே தெரியல. இயக்குனர் பெரியார் சுயமரியாதை திருமண நிலைய மு பசும்பொன் செந்தில்குமாரி அவர்களையும், சிறப்புரை ஆற்ற உள்ள திராவிட கழக துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞருமான மாண்புமிகு சா பிரின்ஸ் என்ஆர்எஸ் பெரியார் அவர்களையும், திமுக செயலாளர் தொடர்பு இளைஞர் இணை செயலாளர் தமிழ் பிரசன்னா அவர்களையும், விசிக துணை பொதுச் செயலாளர் மாண்புமிகு ஆளுநர் ஷானவாஸ் அவர்களையும் பொதுக்கூட்டத்தை வரவேற்கிறேன்.
அடுத்ததாக திராவிட மாணவர் கழகத்துடைய பொறுப்பாளரும் இளம் பேச்சாளருமான சாரல் இன்பன் அவர்கள் இப்போது உரை நிகழ்த்துவார்கள்.
டாக்டர் பி ஆர் அம்பேத்கரின் நூத்தி முப்பத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழாவுக்கு வந்துள்ள அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் பிறந்து நூத்தி முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் பிறகும் அவர் பிறந்த நாளை ஏன் கொண்டாடுகிறோம் என ஒரு கேள்வி வந்தது. அதற்கு விடை தேடும் வகையில் கூகுளில் சர்ச் பண்ணதில் கிடைத்த செய்தி. ஏபிசி இருபத்தாறு எழுத்துக்கள் உள்ளன. அதில் பதிமூணு எழுத்துக்களை தன் டிகிரியில் வைத்துள்ள டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களுக்கே பெருமை உள்ளது. மேலும் அரசியல் அமைப்பின் தந்தை என புகழப்படுகிறார். அவர் குழந்தைகளுக்கு என்னவெல்லாம் கான்ஸ்டிடியூஷனில் சட்டம் வகுத்துள்ளார் என அதே கூகுளில் திரும்பியும் சர்ச் அடித்து பார்த்தேன். அதில் ஆக்ட் பதினைந்து section three protection of child protection of child article twenty four child labour, article thirty nine E, article thirty nine F என இத்தனை ஆர்டிக்கல்களில் குழந்தைகளை, எங்களை போன்ற குழந்தைகளை முக்கியத்துவமாக வைத்து வைத்ததில் எங்களுக்கு பெருமையாக உள்ளது. தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை எங்களை போல் மாணவர்கள் அப்பா என அப்பா என அழைப்பதின் காரணம் ஆடு மேய்ப்பதை கவர்மெண்ட் ஜாப் ஆக்குவதா? இல்லை. ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் ஏ அனைவருக்கும் கட்டாய கல்வி என்பதை திட்டத்தை கொண்டு வந்ததால் அவரை நாங்கள் அப்பா என அழைக்கிறோம். துணை முதல்வர் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை விளையாட்டு வீரர்கள் அண்ணன் என அண்ணா என கூப்பிடுகிறார்கள். தாய் கழகம் தாய் கழகம் ஆசிரியர் அவர்களை வணங்கி இந்த விழாவில் தந்தை, அப்பா, அண்ணா, தாய் என அனைவரும் புகழப்படுவதன் காரணம் ஏழை எளிய மக்களுக்கு உழைப்பதால் தான் என கூறி வாய்ப்பளித்ததற்கு நன்றி, வணக்கம்.
சாரல் இன்பன் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக சென்னை மாநில கல்லூரியுடைய மாணவரணி பொறுப்பாளர் ஈஸ்வரமூர்த்தி அவர்கள் இப்போது உரையாற்றுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். வடசென்னை மாவட்ட திராவிட மாணவர் கழகத்தின் சார்பாக நடைபெறுகின்ற புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களின் பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றுவதில் நான் பெருமை கொள்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு கடைநிலை தொண்டனாக மாநில கல்லூரியில் செயல்படும் என்னை முதல் முதலில் மேடையேற்றி அங்கீகரித்தது திராவிட கழகத்தின் மாணவர் படையான திராவிடர் மாணவர் கழகத்திற்கு என் எனது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பொதுக்கூட்டத்திற்கு வரவேற்புரையாற்றிய தோழர் மாணமிகு புகழேந்தி அவர்களையும், நிகழ்விற்கு தலைமை தாங்கியுள்ள மாணமிகு தோழர் சஞ்சய் அவர்களையும், தொடக்க உரை ஆற்றியுள்ள மாணமிகு தோழர் ஓட்டேரி கார்த்திக் ஆகியோரையும் வரவேற்று, முன்னிலை தாங்கியுள்ள அனைத்து தோழர்களையும் வரவேற்று சிறப்புரை ஆற்ற இருக்கின்ற திராவிடர் கழக கழகத்தின் துணை பொதுச் செயலாளர், எங்களை எல்லாம் அறிவு வழியில் வழிநடத்துகின்ற மாணமிகு வழக்கறிஞர் ச பிரின்ஸ் என்ஆர்எஸ் பெரியார் அவர்களையும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் மாணமிகு தோழர் ஆளூர் ஷானவாஸ் அவர்களையும், திராவிட முன்னேற்ற கழகத்தின் செய்தி தொடர்பு இணை செயலாளர் மாணமிகு அண்ணன் தமிழன் பிரசன்னா அவர்களையும் சிறப்புரையாற்ற இருக்கின்றவர்களை வரவேற்கிறேன். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கான தலைவர் அல்ல, அவர் அனைத்து சமூகத்திற்கான தலைவர், அனைவரின் உரிமைக்காகவும் பாடுபட்டவர், அரசியலமைப்பு சட்டத்தை கட்டமைத்தவர். அவர் வடிவமைத்து தந்த அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற வேண்டும், முழுவதுமாக சனாதன தர்மத்தையும் நிலைநிறுத்த வேண்டும் என்று துடிக்கின்ற பாசிச பாஜகவின் எண்ணம் ஒருபோதும் தமிழ்நாட்டில் ஈடேறாது. தமிழ்நாடு பெரியார் மண், பெரியாரால் பண்படுத்தப்பட்ட மண். இங்கு ஒருபோதும் சனாதன சக்திகளுக்கும் பாசித்த மதவாத கும்பலுக்கும் சாதியவாத கும்பலுக்கும் ஒருபோதும் தமிழ்நாடு அடிபணியாது. எண்ணற்ற திராவிட இயக்க தோழர்களும் பொது உடைமை இயக்க தோழர்களும் போராடி பெற்ற கல்வி உரிமையும் மொழி உரிமையும் பறிக்கின்ற வகையில் தொடர்ந்து செயல்படுகின்ற பாசிச பாஜகவின் எண்ணம் தமிழ்நாட்டில் ஈடேறாது. அதற்கு ஒருபோதும் தமிழ்நாட்டில் உள்ள மாணவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாணவர் அணியும் திராவிட மாணவர் கழகமும் தொடர்ந்து களத்தில் நின்று போராடி தமிழ்நாட்டின் உரிமையை தொடர்ந்து காப்பாற்றும். நாங்கள் உரிமையுடனும் பெருமையுடனும் அப்பா என்று அழைக்கின்ற எங்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இத்தருணத்தில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். பெரியாரின் கனவையும் அண்ணா வகுத்து தந்த வழியில் வழிநடத்தி தமிழ்நாட்டில் கல்வி உரிமையையும் மொழியையும் காப்பாற்றி எங்கள் அனைவரையும் உயர்த்தி இன்று மேடையில் உயர்த்த முக்கிய காரணமாக இருந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் பெயரில் பல்கலைக்கழகம் அமைக்கப்படும் என்று இன்று சட்டமன்றத்தில் அறிவித்த எங்கள் அப்பா, அப்பான்னு சொன்னா இங்க நிறைய பேருக்கு வயிறு எரியுது, அதனால ஒரு வாட்டி இந்த நூறு வாட்டி கூட சொல்லுவோம். எங்க அப்பா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இத்தருணத்தில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அதனையும் எனது சொந்த மாவட்டமான கும்பகோணத்தில் அறிவித்த தலைவர்களின் தருணத்தை நன்றி நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பினை வழங்கிய திராவிட மாணவர் கழகத்தை நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்ததாக திராவிட மாணவர் கழகத்தினுடைய மாநில துணை செயலாளர் தொண்டர் அவர்கள் இப்போது உரை நிகழ்த்துவார்கள்.
புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கரின் நூத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்த நாள் விழாவில் தலைமை ஏற்கும் திராவிட மாணவர் கழகம் சஞ்சய் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்து மதம் வந்து அம்பேத்கரை க தன்மயப்படுத்தணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. எங்க தெருவுல நாங்க வந்து ஒரு போர்டு வச்சிருக்கோம். அந்த போர்டுல வந்து நான் தந்தை பெரியாரோடைய எழுத்துக்களும் அண்ணல் அம்பேத்கரோட எழுத்துக்களும் தொடர்ந்து எழுதிட்டு வருவோம். ஆஹ் ஒரு இரண்டு நாளுக்கு முன்னாடி அண்ணல் அம்பேத்கரோட பிறந்த நாளுக்கு அவரோட வாசகத்தை எழுதும் போது அதை வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த இந்து சனாதன ஆர் எஸ் எஸ் வந்து அந்த போர்டை அழிக்க சொல்றாங்க. இன்னைக்கு அந்த போர்டை எடுக்கிறாங்க. பெரியாரை பத்தி எழுதும் போது கோபம் வராது அவங்களுக்கு. அம்பேத்கர் வந்து இந்து மதத்தை என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லும் போது அவங்களுக்கு அவ்வளவு கோபம் வருதுன்னா, நாம அம்பேத்கரோட கருத்துக்களை மக்கள் கிட்ட இது மாதிரி கூட்டம் போட்டு நாம மக்களுக்கு தெரிவிக்கிற இடத்துல இருக்கிறோம். தொடர்ந்து அதை தெரிவிச்சுட்டே இருக்கணும். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து திராவிடர் கழகத்துடைய மாவட்ட இளைஞரணி செயலாளர் மாணவர் ஓ டி கார்த்திக் அவர்கள் இப்போது உரையாற்றுவார்கள்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். மிக எழுச்சியோடு இயக்க உணர்வோடு மகிழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வடசென்னை மாவட்ட திராவிட மாணவர் கழகம் சார்பில் புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களின் நூற்றி முப்பத்தி ஐந்தாவது பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தை இங்கு வெகு சிறப்பாக தலைமையேற்று நடத்திக் கொண்டிருக்கக்கூடிய விவேகானந்த கல்லூரி மூன்றாம் கல்லூரி மூன்றாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர் மாணவர் மாவட்ட மாணவர் கழக தலைவர் தம்பி சஞ்சய் அவர்களே, வரவேற்பு ஆற்றக்கூடிய மாவட்ட மாணவர் கழக செயலாளர் தம்பி புகழேந்தி அவர்களே, இந்த கூட்டத்தில் முன்னிலை வகிக்கக்கூடிய இயக்கத்தின் முன்னோடிகள் மாவட்ட கழகத்தின் தலைவர் தளபதி பாண்டியன் அவர்களே, மாவட்ட கழகத்தின் செயலாளர் அண்ணன் அன்புச்செல்வன் அவர்களே, மாநில இளைஞர் செயலாளர் சு சுரேஷ் அவர்களே, கி ராமலிங்கம் அவர்களே, தங்க தனலட்சுமி அவர்களே, இயக்கத்தின் பெருந்தொண்டர் பெரியார் பெருந்தொண்டர் தியாகராசன் அவர்களே, தா பரதின் அவர்களே, வா கலைச்செல்வன் அவர்களே, தா மணியம் அவர்களே, மு பசும்பொன் செந்தில்குமார் அவர்களே, சி வெற்றிச்செல்வி அவர்களே, தொண்டரம் அவர்களே, பூவரசு அவர்களே, திராவிட இலக்கிய அவர்களே, அறிவுமதி அவர்களே, ஈஸ்வரமூர்த்தி அவர்களே, தி பெரியார் செல்வம் அவர்களே, இந்த கூட்டத்துக்கு சிறப்புரையாற்ற வருகை தரக்கூடிய பிரின்ஸ் என்ஆர்எஸ் திராவிட கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் ச பிரின்ஸ் என்ஆர்எஸ் பெரியார் அவர்களே, விடுதலை சிறுத்தை கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆளூர் ஷானவாஸ் அவர்களே, இந்த கூட்டத்துக்கு வருகை தந்திருக்கக்கூடிய திமுக செய்தி தொடர்பு செய்தி தொடர்பு இணை செயலாளர் தமிழன் பிரசன்னா அவர்களே, இந்த கூட்டத்துக்கு சிறப்பு அழைப்பாளராக முதலில் வந்திருக்கக்கூடிய இந்த பகுதி கழகத்தின் வட்ட கழகத்தின் செயலாளர் எம்டிசி பொது ஊழியர் சங்கத்தின் தமிழ்நாடு மாநில சங்க தலைவருமான நாற்பத்தி நாலாவது வட்டக்கழக செயலாளர் க ஆறுமுகம் அவர்களே, இந்த கூட்டத்துக்கு சிறப்பாக வந்திருக்கக்கூடிய முன்னாள் மாவட்ட மாணவர் அமைப்பாளர் என்னுடைய தந்தை வே நல்லத்தம்பி அவர்களே, விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைமை நிலைய செயலாளர் அண்ணன் போ தமிழன் அவர்களே, பெரம்பூர் தொகுதி செயலாளர் அண்ணன் கல்தூண் ரவி அவர்களே, இந்த வட்ட கழகத்தின் செயலாளர் இந்த இங்கு சிறப்பாக நமக்கு ஒத்துழைப்பு நல்கி இருக்கக்கூடிய நாற்பத்தி நாலாவது விடுதலை சிறுத்தை கட்சியின் வட்ட செயலாளர் ரா போவாஸ் பிரபாகர் அவர்களே, பொதுநல இயக்கத்தின் பகுதி செயலாளர் ஆ விஜயகுமார் அவர்களே, இந்த கூட்டத்துக்கு வந்து வந்து கொண்டு நம்மளையால் சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட கழகத்தின் தூண்களாகிய இன்பக்கலை அவர்களே, தமிழ்ச்சன் அவர்களே, ஆ வெங்கடேசன் அவர்களே, இஜாஸ் ஹுசேன் அவர்களே, சா அமுதவல்லி அமுதவல்லி அவர்களே, தா மரகதம் அவர்களே, வழக்கறிஞர் ராமச்சந்திரன் அவர்களே, பெரியார் வே வேல்சோ நெடுமாறன் அவர்களே, கண்ணதாசன் ஜீவா அவர்களே, கொடுங்கீர் தங்க தங்கமணி அவர்களே போன்ற அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை துவங்கி கொண்டு துவங்கி துவங்க இருக்கிறேன். புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்தநாள் கூட்டத்தை நாம் ஏன் திராவிட கழகம் ஏன் நடத்துகிறது? இந்த இயக்கத்தின் சார்பில் திராவிட புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்தநாள் கூட்டத்தை ஏன் நடத்துகிறோம் என்றால், அதுவும் இந்த பகுதியை ஏன் நாங்கள் நடத்துகிறோம் என்றால், பெரம்பூர் பகுதி என்பது புரட்சியாளர் அம்பேத்கர் இங்கு வந்து சென்று உரையாற்றக்கூடிய பகுதி. அதோடு மட்டுமில்லாமல் இந்த பகுதியில் நாம் ஏன் இந்த பழனியாளர் கோயில் தெருவில் நாம் ஏன் தேர்வு செய்திருக்கிறோம் என்றால், எங்களை மாவட்ட தலைவரிடம் என்னோட கேட்டார், பெரம்பூர் எங்க வடச்சென்னை எங்க நடத்தலாம்னு கேட்டார். நான் சொன்னேன், பில்லர்ல நடத்தலாம், பில்லர்ல தான் நம்ம அங்கதான் வந்து கொஞ்சம் கணிசமான தொகுதி வரும் அப்படின்ட்டு நான் சொன்னேன். அப்புறம் எனக்கும் ஒரு மனமாற்றம் ஏற்பட்டது. ஏன் மனமாற்றம் ஏற்பட்டதுன்னா, நாம ஏன் ஒரு தலித் லொகேஷன் நான் தலித் லொகேஷன் நடத்தணும், புரட்சியாளர் அம்பேத்கரை பத்தி யார்கிட்ட பேசணும்னா ஓபிசி மக்கள்கிட்ட தான் பேசணும், பிற்படுத்த மக்கள்கிட்ட தான் பேசணும். ஏன் பிற்படுத்த மக்கள்கிட்ட பேசணும்னா, இன்னைக்கு பாருங்க செய்தித்தாளை திறந்து பார்த்தா பாருங்க, அந்த சின்ன தடவை அந்த பையன் தூத்துக்குடியோ திருநெல்வேலி திருநெல்வேலியே தெரியல அந்த மாவட்டம், இந்த மாவட்டத்தை தம்பிய ரெண்டாவது முறையா போய் அந்த பையனை போய் அடிச்சு ஜாதி வெறி தேடி போய் அடிச்சிருக்காங்க. இந்த பிரிவினை ஏன் நமக்குள்ள இருந்துட்டே இருக்குது? எல்லாம் ஒரு அன்றாட காட்சி தானே, எல்லாம் நம்ம உழைச்சாதான் சோறுன்ற மாதிரி தான் இருக்கிறோம். இந்த நிலையில நமக்கு ஏன் இந்த மனநிலை? அதான் அம்பேத்கர் தலைவர் அம்பேத்கர் சொல்வார், caste is state of mind, ஜாதி என்கிறது ஒரு மனநிலை. அதோடு மட்டுமல்ல, அது ascending degree of reverence, descending degree of contempt. ஏன் அசெண்டிங் டிகிரி ஆஃப் ரெவரன்ஸ் சொல்றாரு?
ஜாதிகள்ல பாத்தீங்கன்னா அப்படியே ப- ப- படையாச்சின்னுவாங்க, மேல நாயக்குமாரன்னுவாங்க, செட்டியாருன்னுவாங்க, மேல அப்படியே போன ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு படிநிலை கொண்ட சாதி மேல ஐயருன்றாங்க. அது கீழே போனீங்கன்னா பழைய சக்கிலி அது அதான் அசெண்டிங், அதாவது ஒரு ஒரு ஜாதிக்கும் பார்த்தீங்கன்னா மரியாதை கூடிக்கொண்டே இருக்குது. அப்போ இது நிலை பெறதுக்கு என்ன காரணம்? இந்த ஜாதி நிலை பெறதுக்கு காரணம் என்ன காரணம்? நமக்கு மேல ஒருத்தன் இருக்கிறான், நம்ம கீழ நம்ம நமக்கு மேல ஒருத்தர் இருக்குன்னா அவனுக்கு மரியாதை கொடுக்கணும், நம்ம கீழே ஒருத்தன் அவனுக்கு அவனுக்கு கீழே காலத்தை போட்டு மிதிக்கணுன்றான். இந்த மனநிலை நமக்குள்ள எப்படி வருது? காலகாலமா நமக்கு இருக்கக்கூடிய ப பழ பழக்க வழக்கங்களால வருது. தலைவர் கலைஞர் சொல்லுவாரு, இந்து மதம் வந்து ஒண்ணுமே இல்லை, அது வந்து பழக்க வழக்கம் ஏற்பட்ட ஒரு codification of customs and practices வரும். பழக்க வழக்கம் ஏற்பட்ட ஒரு தொகுப்பு தான் இந்து மதத்தார், வேற ஒண்ணுமே அங்க கிடையாது. இந்து மதம் என்ன பண்ணுது இப்போ? தலைவர் பெரியார யாராலும் ஒண்ணும் அசைக்க முடியாது. அது கருப்பு சட்டை போட இந்த தமிழகத்தை ஒரு தீவு போல, அது தலைவர் கலைஞர் சொல்லுவாரு, தமிழ்நாடு என்பது ஒரு தீவு போல இருக்குது. அது யாராலும் ஒரு சனாதன சக்தி எந்த சக்தியாலும் இங்க வந்து உள்ள போ உள்ள வர முடியாது. அதான் எங்களுடைய தமிழ் ஆசிரியர் தலைவர் ஆசிரியர் சொல்லுவாரு, அண்ணா சொல்லியது வந்து திமுகவும் திகவும் இருமலை துப்பாக்கி போல இந்த இயக்கத்தை காத்துக் கொண்டிருக்கும். அந்த அன்னைக்கு தேர்தலில் எங்களோட அண்ணா சொன்னார், திமுகவும் திகவும் இரட்டை கோல் துப்பாக்கி போல இந்த தமிழகத்தை காத்து நிற்கும் என்று எங்களெல்லாம் வழி ஆளாக்கிய பேரறிஞர் அண்ணா சொன்னார். திமுகவும் திகவும் சனாதன சக்தியிலிருந்து இரும்பு இரண்டு கோல் துப்பாக்கி போல காத்து நிற்கும். அதே போல் இன்றைய காலகட்ட தமிழக தலைவர் ஆசிரியர் சொல்கிறார், திமுகவும் திகவும் எழுச்சி தமிழர் விடுதலை சிறுத்தை கட்சியும் மூன்று கோல் துப்பாக்கியாக இந்த செயல்பட்டுக் கொண்டு பாஜகவும் ஆர் எஸ் எஸ் இந்த இயக்கத்தை இந்த தமிழ்நாட்டின் பகுதியில் ஒரு ஆணையை கூட புரிய முடியாது. அதை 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 வலியுறுத்தி தான் இந்த இந்த கூட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதோடு இங்க சிறப்பு என்ன பகுதி, இந்த கூட்டத்துக்கு நாங்களே தணிகாச்சலம் மேடைன்னு அறிவிச்சிருக்கோம். அதோட இங்க என்ன சிறப்பு பகுதி, இந்த இந்த தெரு எங்க இருக்குது? இந்த இந்த பரம்பரை பகுதியை சுத்தி சுத்தி கூட்டம் போட்டவர் எங்க பெரியார் பெருமந்தர், எங்க திராவிட ஓட்டை திராவிட கழக தலைவர் வெங்கடேசனோட பேரனா, அவர் கூட பயணிச்சவர் ஓட்டேரி ஆஹ் பரம்பரை பகுதி ஐயா தியாகராசன் எங்க வீட்டுக்கு அடிக்கடி வருவார். சுத்தி சுத்தி கூட்டம் போட்டவர். அவரோட வழிகாட்டுதல்படி அவரோட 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 அவர் மேல எங்களை எல்லாம் வழிநடத்தி வந்து எங்களை வந்து தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கிறார். அதோட இந்த மேடைக்கு தனிக்காட்சி மேடை வச்சிருக்கோம். ஒரு ஒரு செய்தி சொல்ல ஒரு ஒரு அழைப்பு கொடுக்கும்போது பரம்பு பேச செயலாளர் ஜெயராம் அண்ணா வந்து ரொம்ப பழக்கம். அடிக்கடி கூட்டங்கள்லாம் பேசும்போது அவர் பார்க்கும்போது, வா நீங்க நீங்க வரும்போது கருப்பு சட்டை வரும்போது பல பல ஞாபகம்லாம் வருது, அப்ப தணிகாச்சல ஐயா வந்து இங்க சுத்தி சுத்தி கூட்டம் போட்டாரு. எப்படி கூட்டம் போட ஒரு நாள் முருகர் பத்தி பேசும்போது அங்க பெரிய பிரச்சனை ஏற்பட்டது. கக்கஞ்சி காலனில ஒரு கூட்டம் போட்டிருக்காரு தணிகாச்சல ஐயா. கூட்டம் போட்டு அங்குள்ள ஒரு இந்து முன்னணி ஆர் எஸ் எஸ் காரங்கெல்லாம் வந்து அவரை தேடி வந்து அங்க வந்து பிரளயம் பண்ணி ஒரு பிரச்சனை பண்ணிருக்கிறாங்க. அப்படியெல்லாம் இயக்கம் போட்டு கூட்டத்தை வர வரவழைச்சு இந்த இயக்கத்தை இன்னைக்கும் வந்து ஆர் எஸ் எஸ் பாஜகவோடும் ஒரு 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 நீங்க இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அவங்க வந்து யாரோட போட்டி போடுறாங்க? தபாலோட தான் போட்டி போடுறாங்க பாஜக. அது யார் காரணம்? திமுக, திக, இந்த இந்த இயக்கங்கள் தான் காரணம், திராவிட இயக்கம் தான் காரணம். ஆகவே இந்த இயக்கத்தை எங்களுக்கு எங்களை வழிநடத்திக் கொண்டிருக்கக்கூடிய தமிழக தலைவர் ஆசிரியர் வீரமணி அவர்களின் தலைமையில் இந்த கூட்டத்தில் நடந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே ஒரு அம்பேத்கரை பத்தி எல்லாரும் உரிமை கொண்டாடுறாங்க. இந்து குறிப்பா இந்து சக்தி, இந்து மத சக்தி வந்து உரிமை கொண்டாடுறாங்க. அவரு இந்து மதத்து சக்தி, இந்து மத பார்ப்ப சக்தி ஒரு நேர் எதிரி. ஏன் சொல்றேன்னா, அவரை போல இந்து மதத்தை இடித்துரைத்த தலைவர் எவரும் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு அம்பேத்கர் சொன்னார், நான் இந்துவாக பிறந்தேன், ஆனால் இந்துவாக சாக மாட்டேன் என்று சொன்னார். அந்த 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 உறுதி உறுதிப்பாட்டை இருபத்தி ஒரு ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு பத்து லட்சம் மக்கள் கொண்டு பத்து லட்சம் பத்து லட்சம் மக்களோடு சேர்ந்து இந்த இந்து மதத்தை இடித்துரைக்க வேண்டும், இந்த இந்து மதத்தை சீர்திருத்த வேண்டும் அப்படி சொல்லி பத்து லட்சம் மக்களோடு புத்த மதத்தை சேர்ந்தார். புத்த மதத்தை சேர்ந்தவர் என்ன சொன்னார்? உறுதிமொழித்தார். என்ன சொல் அவர் மட்டும் உறுதிமொழி எடுக்கல, பத்து லட்சம் மக்களோடு சேர்ந்து உறுதிமொழித்தார். பிரம்மா, விஷ்ணு மற்றும் மகேஸ்வரன் ஆகியோரும் ஆகியோர் மீதும் நான் நம்பிக்கை கொள்ளவோ அல்லது அவர்களை வழிபடவோ மாட்டேன். இரண்டாவது உறுதிமொழி என்ன சொல்றாரு? கடவுள் மறுபிறப்பாக நம்பப்படுகின்றார். ராமன் மற்றும் கிருஷ்ணன் ஆகியோர் மீது நான் நம்பிக்கை கொள்ளவோ அல்லது அவர்களை வழிபடவோ மாட்டேன். ஏன் சொல்றேன்னா, இன்னைக்கு ஆர் எஸ் காரன் பிஜேபி காரன் என்ன பண்றான், இந்த ராமர் புள்ளியார் சதுர்த்தி போற ராம ஜெயந்தி போல ட்ரிபிள் போதும் அந்த அம்பேத்கரை உரிமை கொண்டாடுறான். அதான் சொல்றேன், அவர் வந்து இந்த இந்து மதத்துக்கு நேர் எதிரினா யாருன்னா பெரியாரும் அம்பேத்கரும் தான். அதே மாதிரி இன்னொரு சொல்றேன், இன்னொரு இன்னொரு கடைசி விஷயம் மட்டும் சொல்லி இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த தம்பிக்கெல்லாம் ஒரு விஷயம் கேட்டுக்கிறேன். இப்ப நான் நிறைய பேருக்கு என்ன பத்தினா, இப்ப நமக்குள்ளனா எல்லா ஜாதியிலும் வந்து பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது. நம்ம அந்த பிரச்சனை பேசிட்டு இருக்கோம். எல்லா ஜாதியிலும் பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது. எங்க பார்த்தா நம்ம பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது, என்ன பொண்ணு கிடைக்க மாட்டேங்குதுமான்றாங்க. சரிங்களா? அது என்ன, அது அம்பேத்கர் இருபத்தி ஒரு வயசுல கேஸ்ட் ஜெனிசிஸ் அந்த டெவலப்மெண்ட் ஒரு ஒரு ஆய்வு ஆய்வு கட்டுரை எழுதிருக்காரு. எல்லா ஜாதிகளும் வந்து தன்னை பாதுகாக்கிறதுக்கு என்ன பண்ணா, திருமண வயது கொண்ட ஒரு மக்கள் தொகை அதை வந்து கா காப்பாத்திட்டே இருக்கணும். அது அந்த அந்த அதாவது திருமண வயது ஒரு இருபது வயசு பையன் இருக்கணும், இருபது வயசு பொண்ணு இருக்கணும். அந்த அந்த நிலைத்தன்மை இருந்துட்டே இருந்தா மட்டும்தான் இந்த ஜாதிகளை பாதுகாப்பு. அப்படி இல்லைன்னா ஜாதி மாறி போயிடுவான்.
அது அது தனி அந்த ஜாதி மாதிரி போயிடுவான். அதான் என்ன பண்றான், ஒரு பொண்ணு செத்து ஒரு ஒரு கணவன் செத்து போயிட்டான்னா அந்த பொண்ணு என்ன பண்றான், அந்த பொண்ணோட சதி சதி வழக்கு முறை அப்படின்னா அந்த பொண்ணோட போய் கொளுத்துறான். ஏன் கொளுத்துறான்? ஏன் கொளுத்துறான்னா அந்த பொண்ணு இருந்தாலும் வேற ஜாதி போய் கல்யாணம் பண்ணுவா, வேற எதுனாலும் ஏதோ தொடர்பு வச்சுப்பா. இப்படி பெண்களை இழி இழிநிலையில வச்சுட்டுதான் இந்த இந்து மதம் இப்படி பண்ணிட்டு இருக்குது. அதை வந்து சீர்தூக்கு அதை சீர்தூக்கி பார்க்கணும். தலைவர் அம்பேத்கர் என்ன பண்ணார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இந்துக்கள் சட்டமன்ற கொண்டு வந்தாரு. ஆனா அதாவது அடாப்ஷன், தத்தெடுத்துதல், வாரிசு உரிமை, பெண்கள் உரிமை இப்படி சொல்லிட்டு ஒரு ஆறு விதமான சட்டங்கள், ஆறு விதமான முக்கிய அம்சங்களை தீர்மானித்து ஒரு சட்டத்தை கொண்டு வரும். அதுக்கு ஆர் எஸ் எஸ், பாஜக, பார்ப்பன சக்திகள், ராஜேந்திர பிரசாத், சர்தார் வல்லபாய் பட்டேல் இவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க, அந்த இந்து மத மசோதா சங்கராச்சாரியர் என்ன பண்ண, இங்கிருந்த மயிலாடுதுறை தமிழங்களாம் அனுப்பிச்சாரு. அப்புறம் வந்து அந்த மசோதா வந்து நிறைவேற்றக்கூடாது, ஆஹ் அந்த அந்த மசோதா வந்து இது பண்ண, அதை அதை மீறி அன்னைக்கு அந்த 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 சட்ட மசோதா வந்து தோற்கடிச்சதா தன்னோட பதவி ராஜினாமா. அதை அதை முறிய ஆனால் அவரு அதே சொன்னார், இன்னொரு தலைவன் ஒருத்தன் வருவான், அவன் வந்து இந்த சட்டத்தை நிலைநிறுத்துவான்னு சொல்லுவார். அதே மாதிரி தலைவர் கலைஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பெண்களுக்கு சட்ட சொத்துரிமை மசோதா கொண்டு வந்தாரு. அது இந்த வாய்ப்பு நல்கிய மாவட்ட நிர்வாகத்துக்கு நன்றி. அடுத்து பேசக்கூடிய தலைவர்களுக்கு நான் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறேன்.
அடுத்ததாக திராவிடர் கழகத்துடைய மாநில இளைஞர் செயலா துணை செயலாளர் வழக்கறிஞர் மாண்புமிகு சுரேஷ் அவர்கள் இப்போது உரை நிகழ்த்துவார்கள்.